அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/8/2025 ஆடி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் கடகம். ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தைரியம் உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். மனதில் நம்பிக்கையும் உறுதியும் மேற்கொள்ளுங்கள். எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை எண்ணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. மனக்குழப்பம் காரணமாக கோபமான ஒரு மனநிலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பயன் தரும் நல்ல மாற்றங்களை காணலாம். உங்களுடைய நகைச்சுவை போக்கு காரணமாக நன்மை விளையக்கூடியதாக இருக்கு. வேலை மாற்றம் அல்லது அது தொடர்பான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களின் மகிழ்ச்சியான நகைச்சுவையான உணர்வை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்தி நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்க துணையும் மகிழ்ந்து பதிலுக்கு அன்பு செலுத்துவாங்க. நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வங்கியில சிறந்த பணம் இருப்ப நீங்க பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்துல பெரிய ஒரு குறைபாடு காணப்படாது என்றாலுமே உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை விரைந்து ஆற்றுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணியின் மூலம் நல்ல பெயர் பெறுவீங்க. உங்களின் சுய முயற்சி மற்றும் புத்திசாலித்தனம் காரணமாக இது சாத்தியமாகும். உங்க துணையிடத்துல நம்பிக்கையான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ளலாம். உங்கள் துணையின் கைபேசி வாங்கித்தர கோருவாங்க. அவரது தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சி தரும் வகையில செழிப்பாக இருக்கு. கணிசமான தொகை லாபமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சி மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பது நல்லது.
அமைதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல பணியாற்றினால் பணியிடத்தில் வெற்றி பெற இயலாது. சிறப்பாக பணியாற்ற உங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்தும் மனநிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வதும் சிறந்தது. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். இதனால் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் அதிக செலவுகளை நீங்கள் சமாளிக்க இயலாது. அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தொண்டை எரிச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சி மற்றும் வெற்றி குறித்த கவலை காணக்கூடியதாகும். உங்கள் நீங்களே உற்சாகப்படுத்தி கொண்டு முன்னேற முயற்சிப்பீங்க. இது உங்களுக்கு திருப்தியான உணர்வை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் சவால்கள் காணப்பட்டாலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் ஒத்துப்போக முடியாத வகையில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே அவருடன் அமர்ந்து அதனை நீங்கள் தீர்த்து கொள்வது சிறந்தது. செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டாலும் அதிக செலவுகளை நீங்கள் சமாளிக்க இயலாது. உணர்ச்சிகரமான ஒரு மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, சிறப்பாக செயல்புரிந்து வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. பணியிடத்தில் நன்மை விளையக்கூடியதாகவும் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. கருத்தை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக கூறுவீங்க. உங்களின் நம்பிக்கை உணர்வின் மூலம் இது சாத்தியமாகும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சேமிக்கும் பழக்கத்தை மேற்கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருப்தியான நகைச்சுவை உணர்வு பூர்வமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இல்லையினால் நல்ல பலன்கள் தாமதமாக உங்களுக்கு விளையும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை நடத்துவீங்க. எனவே பேசும்போது கட்டுப்பாடு அவசியம். செழிப்பான நிலைக்கு உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. பண பற்றாக்குறை காணப்படலாம். உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் குறைந்து காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் குறைக்கலாம். கோவிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி கொள்வது சிறந்தது. உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்கள் துணை இடத்துல கோபமாக நடந்து கொள்வீங்க. உங்கள் துணை இடத்துல மகிழ்ச்சியான ஒரு மனநிலை காணப்படாது. இதனால் இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்படும். பணவரவு குறைந்து கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய திட்டமிட வேண்டும்.
கண் தொற்று பாதிப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சமநிலையான நாளாக இருக்காது. சில சூழ்நிலைகளை சமாளிப்பதன் மூலம் விஷயங்களை நன்கு புரிந்து கொள்ள இயலும். உங்களுக்கு இழப்புகள் ஏற வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விடுங்கள். அது அவர் சொல்வதை கேட்க வேண்டியதும் இதனால் இருவருக்கும் இடையே அன்பும் நல்லுறவும் வளரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணவரவு அதிகமாக இருக்காது. பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். பணத்தை பாதுகாப்பதன் மூலம் இழப்பை தவிர்க்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, விருப்பங்களை பூர்த்தி செய்யும் நாளாக அமைஞ்சிருக்கு. பணம் அல்லது வேலை தொடர்பான புது முயற்சிகளில் இன்று நீங்கள் இறங்கலாம். பணியில் உற்சாகமான ஒரு கட்டம். உங்களுடைய பணிகளை அமைதியாக கையாள வேண்டும். இதன் மூலம் பணியில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையான பேச்சை நீங்கள் பராமரிப்பீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. எதிர்கால நலன் கருதி இன்று சிறப்பாக நீங்கள் திட்டமிடலாம். எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. இன்று முழுவதுமே நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதன் முழுவதுமே நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் அதனை செலுத்தி சிறப்பாக நீங்கள் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிக்கக்கூடிய புரிந்துணர்வு உங்களிடம் காணப்படும். மனதில் அன்பு உணர்வு பொங்கி வரும். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சி நல்ல முறையில் இருக்குது. உங்களுடைய குடும்ப நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. வலிமையுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அன்றாட நடவடிக்கைகளில் எச்சரிக்கையான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வளர்ச்சிக்கு அனுகூலமான ஒரு நாள் அல்ல. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பணிகளில் தாமதங்கள் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. நல்லுறவை பராமரிப்பதன் தான் உறவின் நிலை சார்ந்திருக்கு. இதன் மூலம் இருவருக்கும் இடையே உறவின் நல்லிணக்கம் ஏற்படும். குடும்பத்திற்காக உங்களுடைய தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு பணம் வீணாக்கலாம். இது உங்களுக்கு கவலையே அளிக்கும். திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணத்தை செலவு செய்யுங்கள். ஆரோக்கியம் சுமாராக இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.